அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான ஒரு மசாலா பாக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர், அதுக்கப்புறம் 2 லிட்டருன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்குது. இது 1 லிட்டரை விட கம்மி தான், 750 ml. நம்ம உள்ளங்கை சைஸ் தான் இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். மொத்தமாக தூக்கி கவுண்டர் டாப்பில் வைக்கும் போது நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். ஒன்றில் இருக்கிறது இன்னொன்றில் கலக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சின்னதாக இருக்குன்றனால இதில் வச்சுருக்க மசாலாலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி காலியாயிரும். காலியானாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். ஒரே மாதிரி எல்லாமே ஃபுல்லாகவே இருந்துச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இதில் எல்லோரும் மாதிரி கடுகு, சோம்பு, சீரகம், கடுகு இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா கடுகு ஒரு மடங்கு, சீரகம் ஒரு மடங்கு, உளுந்து ஒரு மடங்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இது மூணுமே சேர்த்து நான் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால மொத்தமாக வந்து அப்படியே 2 ஸ்பூன் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இதில் 2 பாக்ஸ் மட்டும் காலியாக வச்சுருக்கேன். கடலைப்பருப்பும் வரமிளகாவும் வீட்டில் இல்லை, அது வந்தோன்னே ஃபில் பண்ணி வைக்கணும். இதோட லிங்க்கு ஃபுல் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ மேலே டேக் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.